ஓம் குரு சீரோ பிக்ஷுவே விக்னேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஸ்ரீ கிருஷ்ண ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே பரமேஸ்வர ரூபா, ஓம் குரு சீரோ பிக்ஷுவே ஒளி சரீர ரூபா, ஓம் குருநாதரே சரணம், ஓம் குருதேவரே சரணம், ஓம் குருதேவராஜ சீரோ பிக்ஷுவே சரணம் சரணம் சரணம். ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முதிரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடியது 10 நிமிட யோகாசனங்கள். அதுல இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சதுர்முக திரிகோணாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போறோம். பாதஹஸ்த ஆசனம். இந்த இரண்டு ஆசனங்களும் மிக அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நிறைய மனிதர்களுக்கு தொப்பை, தொந்தி வியாதிக்கு தந்தி அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அப்ப தொப்பை வராமல் வாழணும் அப்படின்னா இந்த பாதகஸ்த ஆசனம் மிக அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. சதுர்முக திரிகோணாசனம் லங்ஸ், நுரையீரலுக்கு நல்ல காற்றை கொடுக்கக்கூடியது. நல்ல பிராண காற்றை நுரையீரல் உள்வாங்கும். உள்ளே இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியே போயிடும். இன்றைக்கு நிறைய பேர் பார்க்குறோம், ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு, அதே மாதிரி கழுத்து வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, இது எல்லாமே நீக்கக்கூடியது சதுர்முக திரிகோணாசனம். இந்த பாதக சாசனம் ஆண்களுக்கும் நிறைய பெனிஃபிட் உண்டு, பெண்களுக்கும் நிறைய பலன்கள் கிடைக்கும். இப்ப இந்த சுகர் வராமல் வாழணும் அப்படின்னா நம்ம இந்த பாதக சாசனத்தை தினமுமே காலை மாலை இருவேளையும் 2 முறை 10-10 வினாடிகள் பிராக்டிஸ் பண்ணாலே போறோம். சுகர் வராமல் சிறப்பாக வாழலாம். அதே மாதிரி சிறுகுடல் பெருங்குடல் செரிமான மண்டலங்களை நன்றாக இயங்க செய்யும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். பெண்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். உடல் பருமன், ஒபிசிட்டி சொல்ற மாதிரி நிறைய பேருக்கு உடல் பருமனால அவதிப்படுறாங்க. அந்தந்த வயதுக்கு ஏற்ற தசை கட்டுப்பாட்டுகளை கொடுக்கக்கூடியது. அப்போ படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் மாணவ பருவத்திலேயே இந்த ஆசனங்களை தினமுமே 10 நிமிடம் கூட ஆகாது. நீங்க பொறுமையா 3 முறை பிராக்டிஸ் பண்ணா கூட 10 நிமிடத்துக்குள்ள அழகா பிராக்டிஸ் பண்ணிடலாம். அப்ப 10 நிமிடத்தில் அற்புத பலன்கள் கிடைக்கின்றன. ஸோ நாம சிறுகுடல் பெருங்குடல் அதனுடைய இயக்கம் சீராக இருக்கும். தினமுமே காலை மாலை இருவேளையும் நம்ம உடம்புல மோஷன் கரெக்டா வெளியே போயிடணும். அப்ப மலச்சிக்கல் வராமல் பாதுகாக்கக்கூடியது அந்த பிரச்சனைக்கு தீர்வு முற்றுப்புள்ளி இந்த ஆசனம். இந்த பாதக சாசனத்தை கரெக்டா பயிற்சி பண்ணிட்டே வந்தீங்கன்னா நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும்.
அப்ப கழிவுகள் வெளியேறினாலே நமக்கு முழுமையான ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். பாருங்கள், மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய இந்த அஷ்டாங்க யோகத்தில் யோகாசனம் அப்படிங்கிறது மூன்றாவது படி. இந்த ஆசனங்கள் பயிற்சி செய்யும் பொழுது உடலுக்கு மட்டும் இது பலன் அல்ல. நான் சொல்றது எல்லாமே உடலுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான நன்மைகள். இதை தாண்டி நமது உடல், நமது மனம் உள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவனோடு ஒன்றி மனித பண்புகள், மாமனித பண்புகள், மனிதன் எப்பொழுதும் அமைதியாகவும் சாந்தமாகவும் கோபப்படாமல், எரிச்சல் அடையாமல், டென்ஷன் ஆகாமல், மன அழுத்தம் இல்லாமல் சிறப்பாக வாழ முடியும். இவ்வளவு அற்புத பலன்கள் தருகின்ற இந்த ஆசனங்களுடைய செயல்முறை விளக்கத்தை இப்ப பார்க்க போறோம். இந்த ஆசனங்களும் ஆண்களும் பெண்களும் நல்ல பலன் உண்டு. பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம். இப்போ பிரெக்னன்ட் லேடிஸா இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆசனங்களுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். மற்றவர்கள் தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். வெறும் வயிற்றுல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. காலையில எழுந்த உடனே காலை கடன்களை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு ஒரு மேட் விரித்து தளர்வான உடை அணிந்து கொண்டு நிதானமா இந்த ஆசனங்களை பயிற்சி பண்ணுங்க. முதுகு தண்டு அறுவை சிகிச்சை செய்தவர்கள், அதே மாதிரி ஹார்ட் ஆபரேஷன் பண்ணவங்கெல்லாம் இந்த ஆசனங்களுக்கு முயற்சி பண்ண வேண்டாம். தக்க யோகாசன வல்லுநருடைய நேரடி பார்வையில ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஆசனங்களுடைய பலன்கள் லட்சக்கணக்காக நமக்கு இருக்கின்றன. பல லட்ச ஆசனங்களில் முக்கியமான ஆசனங்களாக நமக்கு சர்க்குரு சீரோபிக்ஷு அருளிய பதஞ்சலி மாமனு முனிவர் அருளிய ஆசனங்களை தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஆகையினாலதான் நான் எந்த குருவிடம் கற்றுக்கொண்டேனோ அந்த குருனுடைய மூல மந்திரத்தை முதலில் ஜபித்து அந்த குரு அருள் மூலமாக உங்களுக்கு இந்த கலைகள் சென்றடையணும் அப்படிங்கிறதுனாலதான் அந்த குருவை வணங்கி இந்த பயிற்சியை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றேன். நல்ல வாய்ப்பு. இதை ஒவ்வொருவரும் பார்த்து பயின்று வளமாக நலமாக வாழுங்கள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, சதுர்முக திரிகோணாசனம் பண்ண போறோம். முதல்ல இந்த மாதிரி நேரா நின்றுக்கிடணும். மனசுனால வலது கால் இடது கால் ரெண்டு பக்கத்துக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கிடணும். இப்போ காலை நல்லா இந்த மாதிரி அகட்டிக்கிடணும், ஒரு 2 to 3 feet. இப்போ கையை இந்த மாதிரி பக்கவாட்டில் வச்சுக்கணும். இப்போ மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு நேராக வந்துடுறேன். கையை கீழே போட்டுக்கிட்டேன், காலை சேர்த்துக்கிட்டேன். நார்மல் பிரீத்திங், ரிலாக்ஸாக இருந்துக்கணும். மீண்டும் ஒரு முறை பண்ணுறேன். முதல் நிலை இந்த மாதிரி நேராக நின்றுக்கிடுறேன். வலது பக்கம் இடது பக்கம் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா காலை அகட்டிக்கிட்டேன் இந்த மாதிரி. இது இரண்டாம் நிலை. இப்போ கை அப்படி இந்த மாதிரி பக்கவாட்டில் வச்சுக்கணும். அப்படியே மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு கீழே குனிகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுறணும். கை பொறுமையாக கீழே போட்டுக்கோங்க. காலை பொறுமையாக சேர்த்துக்கோங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரிலாக்ஸாக இருந்துக்கோங்க.
இரண்டு முறை பண்ணிக்கணும். அடுத்த ஆசனம் பாதஹஸ்த ஆசனம். முதல்ல நேரா நின்றுக்கிடணும். இந்த மாதிரி வலது கால் இடது கால் ரெண்டு பக்கத்துக்கும் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கிடணும் மனசுனால. இப்போ மெதுவா கை ரெண்டையும் தலைக்கு மேல உயர்த்திக்கிடுறேன். இப்போ மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவா கால் பெருவிரல தொட பார்க்கறேன். மெதுவா
1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டு
கையை மெதுவா பக்கத்துல சைட்ல பக்கவாட்டுல கைகளை கொண்டு வந்துட்டு ரிலாக்ஸ், நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை பண்றோம். முதல்ல நேரா நின்றுக்கிடணும். இது முதல் நிலை. வலது கால் இடது கால் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கிடணும். இரண்டாம் நிலை. இப்போ மெதுவா கையை நல்லா தலைக்கு மேல உயர்த்திக்கணும். இப்போ மூச்சு வெளியே விட்டுட்டு கீழே குனிற, அங்க நார்மல் பிரீத்திங்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
மூச்சு உள்ள இழுத்துட்டே மேலே வர்றேன். கையை மெதுவா பக்கவாட்டில் போட்டுக்கிடணும். Normal breathing. நேயர்களே, இப்ப நம்ம சதுர்முக திரிகோணாசனம், பாதஹஸ்த ஆசனம் இரண்டு ஆசனங்களும் எப்படி பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தோம். இந்த இரண்டு ஆசனங்களையுமே தினமும் காலை மாலை இருவேளையும் பிராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. நமக்கு நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருக்கும். அதே மாதிரி ஆஸ்மா, சைனஸ், கழுத்து வலி, அடிமுதுகு வலி அந்த மாதிரி எதுவுமே வராது. பாதகஸ்தாசனம் நமக்கு சுகர் வராமல் கணையத்தை, பேங்கிரியாஸை சிறப்பாக இயங்க செய்யும். தொப்பை போடாமல் அந்தந்த வயதுக்கு ஏற்ற உடல் தசை கட்டுப்பாட்டை கொடுக்கும். சுறுசுறுப்பாக இருக்கலாம். கழுத்து வலி, நடுமுதுகு வலி, அடிமுதுகு வலி வராமல் பாதுகாக்கக்கூடியது. அடிக்கடி நம்ம சொல்வது தொந்தி வியாதிக்கு தந்தி. தொப்பை வராமல் சிறப்பாக வாழ செய்யக்கூடிய அற்புதமான ஆசனம். ஜீரண மண்டலங்கள் நன்றாக இயங்கும். சிறுகுடல் பெருங்குடலுடைய இயக்கம் சீராக இருக்கும். மலச்சிக்கல் வராமல் வாழலாம். இவ்வளவு அற்புத பலன்கள் தருகின்ற இந்த யோகாசனங்களை தினமும் பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.